கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மரணத்தை எல்லோரும் ருசி பார்க்க தான் வேண்டும். மரணத்தை காணாமல் யாரும் இருக்க முடியாது. எல்லோரும் மரணத்தை ஒரு நாள் சந்திக்க தான் செய்யணும். அதனால் பயப்படாதீர்கள். வேதம் சொல்லுகிறது, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று அவருடைய பிள்ளைகள் பயப்பட மாட்டார்கள் என்றும். ஏனென்றால் இறந்தால் தேவனிடத்தில் தான் போவோம் என்று நன்கு தெரியும். மரணம் என்பது ஒரு உயிரினத்தில் உடல் உறுப்புகளின் இயக்கம் நின்று உயிர் செல்களின் செயல்பாடு முடிவுக்கு வரும் ஒரு நிலையாகும். இது வாழ்வின் முடிவையும் உடல் ஆன்மாவின் பிரிவையும் குறிக்கிறது. அறிவியல் ரீதியாக முக்கிய உறுப்புகள் செயலிழப்பதே மரணம். ஆன்மீக ரீதியாக இது வாழ்வின் தொடர்ச்சியான பயணத்தில் ஒரு அங்கம் என பல்வேறு விளக்கங்கள் உள்ளன. எனக்கு தெரிந்த இரண்டு தான். அந்த ஆன்மா இறந்த பிறகு அந்த மனிதன் உயிரோடு இருக்கும்போது நல்லது செய்திருந்தால் அந்த ஆத்மா பரலோகம் போகும். கெட்டது செய்திருந்தால் அந்த ஆத்மா நரகத்தை நோக்கி போகும். இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எங்கே போகணும் என்று தீர்மானிக்க இந்த பூமியில் வாழ்கிற உயிரோடு வாழ்ந்த வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த முடிவுதான். வாழ்க்கை பயணத்தை பொறுத்து தான் கிடைக்கும் நரகமா சொர்க்கமா. நீங்கள் நல்லது செய்தால் சொர்க்கம், கெட்டது செய்தால் கண்டிப்பாக நரகம். இதை யாராலும் மாற்ற முடியாது. மரணம் எப்படி வரும், எப்போ வரும் என்று யாருக்கு தெரியாது. அதனால் நீங்கள் ஆயத்தமாய் பரிசுத்தமாய் எப்பொழுதும் இருங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. இது கண்டிப்பாக எல்லோருக்கும் நடக்கிற ஒரு காரியம்தான். தேவனிடத்தில் இருக்கும்போது தைரியமாக இருங்க. Thank you.